Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. நம்முடைய வாழ்க்கையில் உலகத்திற்கும் மனிதருக்கும் நாம் பயப்பட வேண்டாம். பாருங்க, சத்துரு பயம் ஒருத்துவான், ஆனால் அதற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் கர்த்தருக்கு நாம் பயப்பட வேண்டும். எப்படி பயப்படணும்? உண்மையாய் தீமையை வெறுக்கும் பொழுது அவருக்கு நாம் பயப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய வாழ்வு ஜீவனுக்கு நேராய் அவனை கொண்டு செல்லும். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஜீவனுக்கு ஏதுவாய் கொண்டு செல்லுகிறார். பைபிளில் கொர்நேலியு என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் பாருங்க, அரசாங்க வேலை செய்து கொண்டு தான் இருந்தான். ஆனால் தன் குடும்பத்தாரோடு கூட கர்த்தருக்கு பயப்பட்டு இருந்ததினாலே ஒரு நாள் என்ன நடந்தது? தூதனானவர் அவனோடு கூட பேசி, உன் தான தர்மங்கள் தேவ சமூகத்திலே எட்டப்பட்டது என்று சொல்லி ஏற்ற நேரத்திலே அவனுடைய வீட்டிற்கு தேவ ஊழியனாகிய பேதுருவை அனுப்பினார். பாருங்கள், அந்த பேதுரு வந்ததுனால அந்த வீட்டில் ஒரு பெரிய எழுப்புதல், ஒரு பெரிய பிரேக் த்ரூ. அந்த குடும்பம் இதுவரைக்கும் கண்டிராத ஜீவனை அந்த குடும்பம் கண்டது. உங்கள் வாழ்க்கையில் குடும்பமாய் கர்த்தருக்கு பயப்படுதல், நீங்கள் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்கள் வாழ்வு ஜீவனுக்கு ஏதுவாய் மாறும். நீங்கள் ஜீவனாய் மாறுவீர்கள். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான். அதை அடைந்தவன் திருப்தி அடைவான். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் சோர்ந்து போக மாட்டான், குறைவுபட மாட்டான். அவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இன்னைக்கு உங்கள் வாழ்வில் எந்த தீமையும் உங்களை அணுக முடியாது. பாருங்க, நீங்கள் கர்த்தருக்கு பயத்தோடு வாழும் பொழுது தீமை உங்களை அணுக முடியாது. உங்கள் வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அநேக பேருக்கு ஜீவனை கொண்டு செல்கிற ஒரு பாத்திரமாய் உங்களை பயன்படுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்க ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவர் உமக்கு பயப்படுகிற பயத்தினால் நிரப்புங்க. ஜீவனை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.